நெல்லை மாவட்டத்தின் கனமழையால் தாமரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடும் அபாயம் இருப்பதால் அந்த கரையோர உள்ள மக்களை வெளியேற்றும்படி நெல்லை மாவட்ட ஆட்சியர் அந்த கிராம நிர்வாகிகளுக்கு தொலைபேசியில் பேசியதை இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கங்க. உங்களுக்கு வந்து தாமிரபரணி ரிவர் ஓரமா எத்தனை வில்லேஜ் வருது?
ஒரு 13, 15 வில்லேஜ் வருது சார்.
15 வில்லேஜ் வருதா? எவ்வளவு தூரத்துல இருக்கும்?
சார், எல்லாம் ஒரு 2-3 கிலோமீட்டருக்குள்ள சார்.
எல்லாரும் வெளியே வந்துடணும்.
சரி.
வில்லேஜ்ல இருக்கிற உங்களுக்கு ஸ்ரீவைகுண்டம் தாசில்தார் ஏதாவது சொன்னாரா? நான் சொன்னேன்.
இல்லை சார், ஒன்றும் சொல்லல சார்.
இல்லைங்க, வேற வழியே இல்லை. நீங்க வந்து அங்க வந்து இது வரைக்கும் நம்ம அதிகபட்சமா எவ்வளவு ரிலீஸ் பண்ணிருப்பாங்க? 50,000 ரிலீஸ் பண்ணிருப்பாங்களா கியூசெக்ஸ்? இப்போ வந்து 1 லட்சத்துக்கு மேல வரப்போகுது.
சரிங்க சார்.
மடங்கு.
சரிங்க சார்.
கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, சுச்சுவேஷன் ரொம்ப மோசமா இருக்கு.
சரிங்க சார், சரிங்க சார்.
வரேன் வரலன்னா யார் சொன்னாலும் கேட்காதீங்க.
சார்.
எல்லாரையும் வலுக்கட்டாயமா வெளியேற்றுங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
எல்லாரையும் வலுக்கட்டாயமா நீங்க இவரு நான் மகளிர் திட்டம்லயும் சொல்லியிருக்கேன், செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ்லயும் சொல்ல சொல்லியிருக்கேன்.
சரிங்க சார்.
ஏடி பஞ்சாயத்துக்கிட்ட தலைவர், வார்டு மெம்பர் எல்லாம் சொல்ல சொல்லியிருக்கேன்.
சரிங்க சார்.
என்ன வண்டியெல்லாம் கூட்டு போய் எல்லாரையும் அந்த கிராமத்தை ஃபுல்லா வீடை பூட்டிட்டு வெளியில வந்துட சொல்லுங்க.
சரிங்க சார், சரிங்க.
நீங்க அப்புறமா எங்க ரிலீஃப் சென்டர் போட்டு போறது, என்ன சாப்பாடு போடுறதுங்கிறது பின்னாடி பாத்துக்குவோம்.
சரிங்க சார், சரிங்க சார்.
இப்ப நம்ம டாப் ப்ரையாரிட்டி வந்து உயிரை காப்பாத்துறது தான்.
சரிங்க சார், சரிங்க சரிங்க சார்.
சுச்சுவேஷன் ரொம்ப டேஞ்சரான சுச்சுவேஷன்.
சரி சார்.
இதுக்கு மேல எனக்கு எவ்வளவு இதை வந்து எவ்வளவு முக்கியங்கிறத சொல்ல முடியல.
சரி, சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
இம்மீடியட்டா அதை பண்ணுங்க. உங்க ஸ்டாஃப் எல்லாரும் இன்வால்வ் பண்ணுங்க.
சரிங்க சார்.
ஆர்டிஓட்ட கோஆர்டினேட் பண்ணிக்கோங்க. மகளிர் திட்டம், பஞ்சாயத்து தலைவர் எல்லார்ட்டையும் பேசுறீங்க. பஞ்சாயத்து தலைவர்கிட்ட உடனே பேசுங்க. அங்க இருக்கக்கூடிய வார்டு மெம்பர் எல்லார்ட்டையும் உடனே பேசுங்க.
சரிங்க
உங்கள்கிட்ட யார் யார் லோ அந்த 15 வில்லேஜ் இருக்கு இல்லையா?
ஆமாம் சார்.
2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் இல்ல, அதை தாண்டி கூட வருங்க, சொல்ல முடியாதுங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
கொஞ்சம் இம்மீடியட்டா, என்ன 1 லட்சம் கியூசெக்ஸ் வரப்போகுது.
சரிங்க சார்.
நமக்கு இன்னும் ஒரு 4 மணி நேரம் டைம் இருக்கு அதிகபட்சமா.
சரிங்க சார்.
அதிகபட்சமா 4 மணி நேரம், அவ்வளவுதான் டைம்.
சரிங்க, சரிங்க சார்.
சொல்லிருங்க, ஊருக்குள்ள தண்ணி வரப்போகுதுன்னு சொல்லிருங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
100% ஊருக்குள்ள தண்ணி வரப்போகுது, இதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
சரிங்க.
மழைனால கிடையாது.
சார்.
மழைனால கிடையாது, டேம்ல இருந்து திறந்த தண்ணின்னு சொல்லிருங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
ரைட், கொஞ்சம் இம்மிடியட்டா உடனே ஆக்ட் பண்ணுங்க.
சரிங்க சார். சரிங்க சார், சரிங்க. Thank you sir.
Time இல்ல, கொஞ்சம் குயிக்கா.
சரி, சரிங்க சார், சரிங்க sir.
Subscribe to Creativity Channel, do like, share, comment and click the notification bell so that you will be notified every time we post a new video.